நாங்கள் பார்ப்பது செஞ்சி கோட்டை. இது செஞ்சி கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வாழைத்தோட்டம். அங்கே பாருங்கள், செஞ்சி கோட்டை தெரிகிறது. மேலே இது ஒரு பக்கம்தான் தெரிகிறது. இது மேலே ஒரு பெரிய கோட்டை இருக்குது. நாங்கள் கீழே இருந்து பார்க்குறோம். இது வந்து திருவண்ணாமலைக்கு போகிற வழியில் செஞ்சி என்ற இடத்துல இருக்கிற கோட்டை. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த மலை வந்து ஒரு கற்குவியல் போல் இருக்கின்றது. இந்த பிரதேசம் முழுவதும் இவ்வாறான பெருந்தொகையான மலைகள் இருக்கின்றன. அவை எல்லாமே வந்து ஒரு கற்களை குவித்து விட்டது போல் இருக்கிறது. இது எவ்வாறு அமைந்தது என்று தெரியவில்லை. ஒரு வித்தியாசமான அழகான கோட்டை ஒன்றை தான் பார்க்குறோம். பழைய காலத்து கோட்டை. இது வந்து இதே மாதிரி ஒரு கோட்டை அங்கால இதனுடைய இதுக்கு பக்கத்திலேன்னு சொல்லினா சற்று தூரத்தில் இருக்கிறது. அதே ராணி கோட்டை என்று சொல்வார்களாம், இதை ராஜா கோட்டை என்று சொல்வார்கள் என்று சொல்கிறார்கள். நாங்கள் பார்க்குறது செஞ்சி கோட்டை. சுற்றி வர நல்ல வயல் நிலம், வாழை தோட்டங்கள் இருக்கின்றன. பாருங்கள், ஒரு அருமையான ஒரு சூழல். அங்காலயம் பாருங்கள், அந்த கோட்டை ஒன்று தெரிகிறது. ராணிக்கோட்டை என்பது இதுதான். இந்த பிரதேசம் முழுக்களுமே வந்து நான் நினைக்கிறேன் ஒரு காலத்தில் கோட்டையாக இருந்திருக்கக்கூடும். கீழே வந்து இது வந்து இந்த மலை முகட்டிலே அமைக்கப்பட்ட கோட்டைகள். அதே போல் வந்து இந்த ராணிக்கோட்டைக்கு செல்லும் வழி போன்று கீழே நிலத்திலேயே வந்து நான் நினைக்கிறேன் முருகை கற்களோ அல்லது இந்த கற்களால் கோட்டை கட்டியிருக்கிறார்கள். இந்த பிரதேசம் முழுக்க ஒரு காலத்திலே வந்து ஒரு அரசாட்சி நடைபெற்ற இடமாக இருக்கக்கூடும். எனக்கு வரலாறு சரியாக தெரியவில்லை. பாருங்கள், இது ராணிக்கோட்டை, இது ராஜா கோட்டை, செஞ்சி. இதில் கூட ஒரு கோட்டை இந்த ஒரு பகுதி தான். பாருங்கள், பக்கத்திலே ஒரு கால்வாய் இருக்கின்றது. கோட்டையை சுற்றி கால்வாய் இருப்பது போல் தெரியவில்லை, ஒருவேளை இருக்கலாம். இங்கே ஒரு கால்வாய் இருக்கின்றது. அங்காலே கோட்டையின் ஒரு மற்ற பகுதி.